மணிப்பூரில் அண்ணன் ஸ்டாலின் கூட்டணி ஆட்சி இருந்த காங்கிரஸ் 2011வது ஆண்டில் தொடர்ந்து 120 நாள் வன்முறையில் ஈடுபட்டார்களே, அப்பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன கண்டனம் கொடுத்தீர்கள்? இலங்கையில் நம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்களே, அப்பொழுது உங்கள் முயற்சி என்ன? சோசியல் மீடியாவில் வரும் கருத்துக்கள் மிக தவறாக பதிவு செய்யப்படுகிறது. விமர்சனங்களை கூட மரியாதையாக பதிவு செய்ய முயலுங்கள்.
பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம கள்ள கூட்டணி சொல்றத நிரூபிக்கிறார் பழனிசாமி.
தமிழகத்தில் இந்தியா கூட்டணி அதிக சதவீதம் பெற்றிருக்கிறது என்று மகிழ்ச்சி அடையும் நீங்கள், பாரத தேசம் முழுவதும் என்டிஏ கூட்டணி, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில் உள்ள என்டிஏ கூட்டணி தான் இன்று தேர்தல் வைத்தாலும் வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பை ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்? அண்ணன் ஸ்டாலினை பொறுத்த மட்டில், திமுகவை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு சாதகமாக கருத்து கணிப்புகள் வந்தால் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களுக்கு சாதகம் இல்லாத கருத்து கணிப்புகள் வந்தால் அதை புறக்கணிப்பார்கள் என்பது மட்டுமல்ல, கருத்து திணிப்புகள் என்று சொல்வார்கள். ஆக இன்று தமிழகத்தில் நீங்கள் செய்யும் விளம்பரங்களினால், எதுவுமே இல்லாமல் ஊதி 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 பெருக்கப்படுகின்ற விளம்பரங்களினால் இன்று இந்த சதவீதம் அதிகரித்திருக்கிறதே தவிர இன்று மக்கள் மிகவும் கவலை அடைந்து இருக்கிறார்கள். ஒரு அமைச்சர் சொல்கிறார், அண்ணன் ஸ்டாலின் அலை வீசுகிறது என்று. எங்களை பொறுத்த மட்டில் மக்கள் மத்தியில் கவலைதான் வீசிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பொங்கல் பரிசு வழங்குவதில் பிரச்சனை, இன்று பெண்களின் பாதுகாப்பில் பிரச்சனை, இன்று பல செவிலியர் முதற்கொண்டு தங்களது பதவிகளை நிரந்தரமாக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் முதற்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். 2 மாதங்களுக்கு ஒரு முறை கரண்ட் மீட்டர் ரீடிங், அதை ஒரு மாதத்திற்கு மாற்றுவோம் என்று சொன்ன வாக்குறுதியை கூட நீங்கள் நிறைவேற்றவில்லை. வேங்கை வயல் 2 ஆண்டுகளாகியும் அதில் திரித்துத்தான் அதில் விசாரணை நடைபெறுகிறதே தவிர அதில் எந்தவித தீர்வும் மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை உங்கள் கூட்டணி கட்சிகளை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் உள்ள கருத்து கணிப்புகளை நீங்கள் நம்புவதைப் போல பாரத தேசம் முழுவதும் உள்ள கருத்து கணிப்பையும் நம்பத்தானே வேண்டும். ஆக உங்களுக்கு சாதகமாக வரும் தமிழக கருத்து கணிப்பை மட்டும் நம்பிவிட்டு தலைவர் மோடி அவர்கள் தலைமையில் உள்ள என்டிஏ தான் ஜெயிக்கும் அதிக இடங்களில் என்று சொல்லும் அதை நம்ப மறுப்பது மிகவும் தவறான அணுகுமுறை. இது எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் ஜெயித்தால் வாக்கு எந்திரம் சரியாக பணியாற்றுகிறது, பாஜக போன்ற கட்சிகள் ஜெயித்தால் வாக்கு எந்திரம் சரியாக பணியாற்றவில்லை. இதுதான் உங்களது நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த இரட்டை நிலைப்பாடை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதுதான் எங்களது கடமையாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நாம உடனடியா ஆக்ஷன் எடுக்கிறோம். தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் கைது செய்யறோம். பாலியல் குற்றங்களுக்கு இன்னும் கடுமையான தண்டனைகளை வழங்குவதற்கு சட்டமன்றத்துல நானே சட்டம் கொண்டு வந்திருக்கேன்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருக்கிறதே என்று நீங்களே கேள்வி கேட்டுவிட்டு அவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள், ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது என்று ஒரு தகவலை சொல்கிறீர்கள். ஆனால் இன்று போக்சோ சட்டமாக இருக்கட்டும் முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததுல கூட யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை விடை கிடைக்காமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ECRஇல் நடந்த சம்பவத்திற்கு முழுமையான விடை கிடைக்காமல் இருக்கிறது. பள்ளிகளில் பாலியல் பலாத்காரங்கள், கல்லூரி வளாகங்களில் பாலியல் பலாத்காரங்கள், தொழிற்சாலைகளில் பாலியல் பலாத்காரங்கள், இன்று வரை எந்த ஆட்சியிலும் நாம் கேட்கக்கூடாத கேட்க முடியாத எண்ணிக்கையில் பாலியல் பலாத்காரங்கள் அதிகம் நடக்கிறதே என்றால் குற்றவாளிகள் அரவணைக்கப்படுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக கொடியை அவர்கள் போட்டுக்கொண்டு சென்றால் இவர்கள் குற்றங்களிலிருந்து தப்பித்து விடலாம் என்று குற்றவாளிகள் நினைக்கும் அளவிற்கு இன்று திராவிட முன்னேற்ற கழகம் குற்றவாளிகளை பாதுகாக்கிறது என்பது தான் நமக்கு அச்சமாக இருக்கிறது. அதனால் பெண்கள் பாதுகாப்பு இன்று கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நீங்கள் மிக சர்வ சாதாரணமாக பெண்கள் பாதுகாப்பு சரியாக, பள்ளியில் குழந்தைகள் கர்ப்பவதி ஆக்கப்படுகிறார்கள், வேதனை வேதனை வேதனை. ஆனால் இன்று எல்லோர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது. மிக சர்வ சாதாரணமாக அந்த கேள்வியை நீங்கள் கடந்து சென்று விட்டீர்கள். இது மிக மிக வருத்தமான ஒன்று என்பதை பதிவு செய்வதுதான் எனது நோக்கம்.
செய்திகளை விட மக்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்பேன். தீயதை விளக்கிட்டு நல்லதை எடுத்துப்பேன்.
சோசியல் மீடியாவை பார்த்தீர்களா என்று சொன்னால் அதில் உள்ள கமெண்ட்ஸை நான் பார்ப்பேன் என்று மரியாதைக்குரிய முதலமைச்சர் சொல்கிறார். நான் பல கூட்டங்களில் இதை வெளிப்படுத்தி இருக்கிறேன், பதிவு செய்திருக்கிறேன். மாற்றுக்கட்சி தலைவர்களை, குறிப்பாக பெண் தலைவர்களை பதிவிடும் பொழுது மிக கீழ்த்தரமாக உங்கள் கட்சி இயக்கத்தை சார்ந்தவர்கள் பதிவிடுகிறார்கள். மிகவும் மோசமாக பெண் தலைவர்களை பதிவிடுகிறார்கள். ஒருமையில் அவர்களை பதிவிடுகிறார்கள். அதனால் நீங்கள் சோசியல் மீடியா என்று சொன்ன உடனேயே ஏதோ எல்லாம் சிறப்பாக பதிவிடப்பட்டிருக்கிறது, அதனால் நான் மகிழ்கிறேன் என்று சொல்லும் அளவிற்கு உங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களின் பதிவுகள் இல்லை. அதனால் நான் அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையில் உங்களிடம் வைக்கும் வேண்டுகோள், மாற்றுக் கட்சி தலைவர்களை மரியாதையாக பதிவிடுவதற்கு நீங்கள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும் என்பது தான் எனது கருத்தாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்று இணையதளத்திலும் சரி, இன்று ட்விட்டர் போன்ற இன்ஸ்டாகிராம் போன்றவற்றிலும் சரி, குறை கூறுவது என்பது எல்லோரும் இருக்கும், நிறைய விமர்சனங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதில் விமர்சனம் செய்பவர்கள் கூட கைது செய்யப்படுகிறார்கள் என்ற அவல நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த இணையதளம் என்பது, இந்த சோசியல் மீடியா என்பது இன்னும் அதிக சோசியலாக மாற வேண்டும், இன்னும் ஆரோக்கியமானதாக மாற வேண்டும்.
சில நேரங்களில் உங்களை போன்ற இயக்கத்தை சார்ந்த சகோதரர்கள் இணையத்தில் பதிவிடும் வார்த்தைகள் நம் தமிழகத்தில் தமிழ் அகராதியிலேயே இல்லாத மோசமான வார்த்தைகளாக இருக்கிறது. ஆக இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு பெண் தலைவராக, உங்கள் சகோதரியாக நான் இங்கே கேட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். ஏதோ சோசியல் மீடியாவை அப்படியே கடந்து சென்று விட முடியாத அளவிற்குத்தான் இன்று சோசியல் மீடியா இருக்கிறது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், வணிகர்கள், மாணவர்கள் எல்லாரையும் சந்திச்சு பேசுறேன். இந்த வெளி மாவட்ட பயணங்கள் எனக்கு மன நிறைவா இருக்கு.
வெளி மாவட்ட பயணங்களுக்கு செல்லும் அனுபவங்கள் அது அரசியல் தலைவர் என்ற முறையில் உங்களுக்கு நல்ல அனுபவங்களாக இருக்கும். ஆனால் அதை பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் சில மாவட்டங்களில் இப்பொழுது திருநெல்வேலி சென்றீர்கள் நீங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தின் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் கொலையுண்டு இத்தனை நாட்கள் ஆகிறது, இன்னும் அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது அந்த மாவட்டத்தில் நடந்த ஒரு கூட்டணி கட்சியின் தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், கொலையாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே போல வேங்கை வயல் போன்ற மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆக மாவட்டங்களில் சென்று அங்கே கிடைக்கும் வரவேற்பை பற்றி நீங்கள் சொல்கிறீர்களே தவிர அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி, தீர்வை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதும் எனது தாழ்மையான கருத்து. அதனால் இதை நான் பதிவிடுகிறேன். புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் முன்னெடுத்து சென்றிருக்கிறார். இன்று புற்றுநோயின் சதவீதம் மிக அதிகமாக காணப்படுகிறது. 9 பேரில் ஒருவர் ஏதாவது ஒரு வகையில் புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். 30 பேரில் ஒருவருக்கு மார்பக புற்றுநோய் வந்து விடுகிறது பெண்களுக்கு. ஆக இவையெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு ஒவ்வொரு மாவட்ட மருத்துவமனையிலும் புற்றுநோய்க்கான சிகிச்சை நிறுவப்படும், ஒவ்வொரு புற்றுநோய்க்கான மருத்துவமனை நிறுவப்படும் என்று சொல்லி இருக்கிறார். எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வை. ஆக இவையெல்லாம் தமிழக மக்களும் பலன் பெறப் போகிறார்கள். அதே போல முத்ரா வங்கி திட்டத்தில் அதிக பலன் பெற்றவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள். இன்று அந்த முத்ரா வங்கி திட்டம் மருத்துவத்துறைக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்லி இருக்கிறார்கள். இது எவ்வளவு உயர்வான திட்டம். ஆக இதிலும் தமிழக மக்கள் பலன் பெறப் போகிறார்கள். ஆக பாரத தேசம் முழுவதும் நல்ல திட்டங்களை கொடுக்கும் பொழுது இதில் தமிழக மக்களும் பலன் பெறப் போகிறார்கள். ஆனால் தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது எல்லா மாநிலத்தின் பெயரையும் சொல்லிவிட்டு தமிழ்நாட்டின் பெயரை சொல்லவில்லை என்றால் பரவாயில்லை. நீங்கள் தமிழக பட்ஜெட் சமர்ப்பிக்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்டத்தின் பெயரை சொல்கிறீர்களா? இல்லை. தமிழகத்திற்கு என்று ஒரு பட்ஜெட் தயாரிக்கும் பொழுது அந்தந்த மாவட்டத்தின் திட்டங்களுக்கு அது ஒதுக்கப்படுகிறது. நீங்களே பட்ஜெட் சமர்ப்பிக்கும் பொழுது மாவட்டங்களின் பெயரை தனித்தனியாக சொல்வதில்லை. ஆக நீங்கள் ஏன் இந்த பாராபட்சம் கொண்டு ஒவ்வொரு முறையும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? இது தவறு என்பதை சுட்டி காண்பிப்பதற்காகவே நான் இந்த பதிவை வெளியிடுகிறேன்.
அந்த மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் அவரா ரிசைன் பண்ணல, வேறு வழி இல்லாம பதவி விலகி இருக்கிறார். 2 ஆண்டு காலமா மணிப்பூர் பத்தி எரிஞ்சுது.
மணிப்பூர் கலவரங்களை பற்றி அண்ணன் ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், நீங்கள் ஆட்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் 2010ஆம் ஆண்டு மணிப்பூரில் மிக அதிகமாக ரோடு பிளாக் என்று சொல்லுவோம் அல்லவா, சாலை அடைப்புகள், போராட்டங்கள் மிக அதிகமாக நடைபெற்றது என்றும், அதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சில நாட்கள் 30 நாட்கள் தொடர்ந்து மாநில சாலைகள் அடைப்பட்டது என்றும், ஏறக்குறைய தொடர்ந்து 139 நாட்கள் கூட ஒட்டுமொத்தமாக மாநில சாலைகள் அடைப்பட்டது என்றும், அந்த காலகட்டத்தில் பெட்ரோல் ஒரு லிட்டர் 240க்கு விற்கப்பட்டதும், ஒரு கேஸ் சிலிண்டர் 1900 ரூபாய்க்கு விற்கப்பட்டதும் நீங்கள் கூட்டணி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. 2011இல் 120 நாட்கள் தொடர்ந்து மணிப்பூரில் கலவரங்கள் நடைபெற்றது. ஆனால் அந்த காலகட்டத்தில் யூபிஏ சேர்மன் என்று சொன்ன மரியாதைக்குரிய சோனியா காந்தி அவர்களும் ஒரு வார்த்தை பேசவில்லை. அன்றைய பிரதமரான மன்மோகன் சிங்கும் ஒரு வார்த்தை பேசவில்லை. அவர்களோடு கூட்டணி கட்சியாக இருந்த நீங்களும் ஒரு வார்த்தை பேசவில்லை. ஆனால் இன்று மணிப்பூரை பற்றி பேசுகிறீர்களே, நீங்கள் கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது காங்கிரஸ் ஆட்சியின் தந்திரத்தினால் இலங்கையில் பொதுமக்கள் நம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்களே, அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி எந்த விதத்திலும் தட்டி கேட்காமல், நீங்கள் கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் என்று கூட சொல்லாமல், அன்று நீங்கள் மிகவும் வேகமாகவும் மிகவும் அழுத்தமாகவும் உங்கள் பதிவுகளை நீங்கள் பதிவிட்டிருந்தால், இல்லை என்றால் நீங்கள் வெளியே வருகிறோம் என்று சொல்லி இருந்தால் இலங்கை தமிழர்கள் கொல்லப்படாமல் தடுக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நாடகம், உண்ணாவிரதம், போராட்டம் என்று நாடகங்களை மட்டும் நடத்தி விட்டீர்கள். ஆனால் அங்கே கொல்லப்படுவது தொடர்ந்து நடைபெற்றுதான் கொண்டிருந்தது. ஆனால் இன்று நீங்கள் சொல்கிறீர்கள் மணிப்பூர் கலவரத்திற்கு இவர்கள் பங்கேற்க வேண்டும், அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இலங்கையில் நம் தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு நீங்கள் பொறுப்பேற்றீர்களா என்பதைத்தான். சரி, எங்கெங்கோ சொல்கிறீர்களே, இங்கே கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு யார் பொறுப்பேற்பது? ஆக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் பொழுது வேறு மாநிலங்களில் நாம் நியாயம் கேட்கிறோமே தவிர நம் மாநிலத்தில் நம் தமிழர்களுக்கான நியாயத்தை நாம் கொடுக்க மறுக்கிறோம் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.